Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அது ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை, காணாமல் போன அண்டா. சித்திரம் மளிகை கடை என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மேலச்சித்திரை வீதியில் கன பிரசித்தம். நான்கு தலைமுறைகளாக அந்த கடை இயங்கி வருவதால் அவரவருக்கும் பழக்கமான கடை. அது மட்டுமின்றி அங்கு துடைப்பம் முதல் எலி பாஷாணம் வரை அனைத்தும் கிடைக்கும். இல்லாத பொருளே கிடையாது என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். ராமானுஜம் ஐயங்கார் தான் தற்போதைய ஆளினால் நிர்வாகி. தங்கமான மனிதர். ஒரு வெளியூர்காரன் கம்பி ஆணி வேண்டும் என்று கேட்டதால் பஜார் வரைக்கும் ஆள் அனுப்பி வாங்கி கொடுத்து அனுப்பியவர். பரோபகாரி. அனைவரிடமும் அன்புடன் பேசி பழகுபவர். மணமாகி இருபத்தைந்து ஆண்டுகளாகியும் குழந்தை பேறு இல்லாதது ஒன்றுதான் அவருக்கு பெரிய வருத்தம். அவர் கடையில் பொட்டலம் கட்டும் எடுபிடி பையன், அதாவது பதினெட்டு வயது வாலிபன் திரு அண்டா அவர்கள்தான் நம் கதாநாயகன். கருப்பாக, பல்லெடுப்பாக, ஒல்லியாக, உயரமாக நாகேஷ் கணக்கில் இருப்பான் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். வெள்ளந்தியான பையன். கல்லாவில் லட்சம் இருந்தாலும் தொடமாட்டான். கடும் உழைப்பாளி. என்ன கொஞ்சம் மந்த புத்தி கொண்ட மண்டூக பேர்வழி. நம்ம ஐயங்காருக்கு அவன் மேல் கொள்ளை பிரியம். சாப்பாட்டுக்கே வழியின்றி காலனிவாசியான அவனை ஏழு வயது முதல் பரிதாபப்பட்டு ஏற்றுக்கொண்ட ஐயங்கார் இன்று வரை அவனை தன் மகனைப் போல பாவித்தார். பெயருக்கேற்றார் போல பரந்த மனம் கொண்ட ஐயங்கார் அவர். ஒரு நண்பனைப் போல ஊர் விஷயமெல்லாம் அவனிடம் கேட்டு வாங்கி ரசித்து சிரிப்பார். அவன் பெயர் என்னவென்று இதுவரை யாருக்கும் தெரியாது. சிறுவயது முதலே ஒரு அண்டா நிறைய சோறு தின்பதால் அண்டா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டான். இரவில் கடைதான் அவன் பள்ளியறை. ஐயங்காரும் மாமியாரும் எவ்வளவோ சொல்லியும் அவன் வீட்டில் உறங்குவதில்லை. அந்த அக்ரஹாரத்து ஆச்சாரியர்கள் எவ்வளவோ கண்டித்தும் அதை ஐயங்கார் சிறிதும் சட்டை பண்ணாமல் அலட்சியப்படுத்திவிட்டு அவனை தன் தோழனாகவே பாசத்துடன் நடத்தினார். ஒரு நாள் மதிய வேளையில் சற்று ஓய்வாக இருந்த நேரத்தில் ஐயங்கார் வழக்கம் போல அவனிடம் வம்பு பேசியபடி இருந்தார். அட இவனே, இப்படித்தான் செல்லமாக அண்டாவை அவர் கூப்பிடுவார். நம்ம லட்சுமி அம்மாளோட ஒரே மக ஆண்டாள நேத்திலிருந்து காணமாமேடா. அதான்டா செவப்பா அழகா பாவாடை சட்டை போட்டுண்டு சாமான் வாங்க நம்ம கடைக்கு அடிக்கடி வந்து உன்னை திட்டின்டே இருப்பாளே, அவதான்டா. புருஷனும் இல்லாம காசு பணமும் ஒண்ணும் இல்லாம எப்படிதான் என் பொண்ண புக்காகத்துக்கு அனுப்ப போறேனோன்னு எங்கிட்ட கூட அடிக்கடி புலம்பின்னு இருப்பா. என்னடா நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிற என்று ஐயங்கார் அவனை பார்க்க, அவனோ எங்கோ பார்த்தபடி ஐயா, இப்படித்தான் அவரை அன்பாக அழைப்பான்.
சாப்பாட்டுக்கு நேரமாகுதுல்ல, வீட்டுக்கு கிளம்புங்க, அம்மா தேடுவாங்க உங்களை என கூற, ஆமாண்டா, நாளியானது தெரியாம நான் பாட்டுன்னு பேசிகிட்டே இருக்கேன். சரி சரி, நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், அப்புறம் நீ போய் சாப்பிடு என்றபடி வீட்டுக்கு கிளம்பினார். வெகு நேரம் ஆகியும் அவன் சாப்பிட வராததால் என்ன ஆச்சோ என்ற பதட்டத்துடன் கடைக்கு வந்து பார்த்த ஐயங்காருக்கு தூக்கி வாரி போட்டது. அவனை கடையில் காணாததால் கலவரமானார். கல்லா வேறு காலியாக இருந்தது. அவருக்கு அது மேலும் அதிர்ச்சியூட்டியது. அவனை தேடி கண்டுபிடிக்க போலீசில் புகார் கொடுக்கலாமா என யோசித்த ஐயங்கார் பிறகு அவனை போலீஸ் துன்புறுத்துவார்களோ என பரிதாபப்பட்டு யாரிடமும் எதுவும் சொல்லாமல் அடங்கி போனார். ஆனால் அண்டாவை தன் நண்பர்கள் மூலம் தேடிக்கொண்டேதான் இருந்தார். அவன் பிரிவை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. சில நாள் அவனை நினைத்து தனிமையில் அழுவார். நாட்கள் ஓடின. பாவம் ஏழை லட்சுமி அம்மாள் சில பல நாட்கள் மகளை தேடி பிறகு ஓய்ந்து போனாள். ஐயங்காரும் அவனை தேடி தேடி அவன் நினைவாகவே மிகவும் வருந்தி கொண்டிருந்தார். கடவுளிடம் அவன் எங்கிருந்தாலும் சேமமா இருக்கணும்னு தினம் தினம் பிரார்த்தனை செய்வார். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நாள் அவருக்கு ஒரு மணி ஆர்டர் வந்தது. அதனுடன் ஒரு கடிதமும் வந்தது. அந்த கடிதத்தில், ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, நான் தான் ஆண்டாளோட ஓடிட்டேன். இப்ப மெட்ராஸ்ல மளிகை கடை போட்டு வசதியா இருக்கேன். ஒரு பொன் குழந்தை பிறந்திருக்கு. நீங்க ஒரு நட எங்களை வந்து பார்த்து ஆசீர்வாதம் செய்யணும். இத்தோட நான் கொண்டு போன கல்லாப்பெட்டி காசு நானூத்தி ஐம்பத மணி ஆர்டர் செஞ்சிருக்கிறேன். பெற்றுக்கொண்டு என்னை மீண்டும் மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என ஆண்டாளை எழுதச் சொல்லி அவனுக்கு படிப்பு பூஜ்ஜியமாச்சே கடிதம் போட்டிருந்தான். ஐயங்கார் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. கடிதத்தை பற்றி யாரிடமும் மூச்சு விடாமல் அடுத்த நாளே மனைவியிடம் வியாபார விஷயமாக மெட்ராஸ் போவதாக கூறிவிட்டு பத்தாயிரம் ரூபாய் பணக்கட்டுடன் தன் மகன், மருமகள், பேத்தியை காண ஒரு குழந்தையின் உற்சாகத்துடன் புறப்பட்டார் ஐயங்கார். காணாமல் போன அண்டா சிறுகதை முற்றும்.